நம்ம சென்னையில் இருக்கோம். இன்றைக்கி டேட்டு இன்றைக்கி டைமில் ஒவ்வொரு நிமிஷத்துக்கும் வந்து பார்த்தீங்கன்னா ஜாதக சக்கரம் பன்னெண்டு பா பாவமுனை கொண்ட சக்கரம் வந்து உருவாயிட்டிருக்கு.
ஆமாம்,
அந்த டைமில் வந்து பா பார்த்தீங்கன்னா நம்ம ஒரு கடைக்கு போகிறோம், ஒரு பப்ளிக் விஷயத்தில் போகிறோம். அங்கே நடக்கிற மக்கள் எல்லாம் வந்து சில கேள்விங்க வந்து டிஸ்கஸ் பண்ணிகிட்டு இருக்காங்க. நம்மக்கிட்ட கேள்வியாக கேட்கல ஜோதிடர்கிட்ட, அவங்க டிஸ்கஸ் பண்ணிகிட்டு இருக்காங்க. ஒருத்தர் வந்து குழந்தை இல்லைன்னு சொல்லி பேசிகிட்டு இருக்காரு, ஒருத்தர் வந்து நான் புதுசாக ஒரு தொழில் ஆரம்பிக்கிறேன்னு சொல்லி பேசிகிட்டு இருக்காரு, இன்னொருத்தர் வந்து ஒரு பூக்கடையை வச்சுட்டு க வியாபாரம் ஓடலன்னு நினச்சிட்டு ஃபீல் பண்ணியிருக்காங்க. இப்போ இந்த விஷயங்கள்லாம் வந்து பார்த்தீங்கன்னா சார், அப்போ அந்த விஷயம் அந்த கேட்கும்போது அந்த டைமை நம்ம நோட் பண்ணி அவங்களுக்கு உண்டான பலன் நம்ம தர முடியுமா? இல்லை அவங்க வந்து ஜோதிடர்கிட்ட வந்த பிறகு தான் அந்த சார்ட் வேலை செய்யுமா?
பூமியினுடைய சுழற்சி எவ்வளோ வேகமாக சுழலுதோ ஒவ்வொரு லாட்டிடியூடும் லாங்கிடியூடும் ஒவ்வொன்றுக்கும் வேறுபடும். பாவமுனைகள் வேறுபட்டுக்கிட்டே இருக்கும். அதாவது லாட்டிடியூடில் பதினஞ்சு செகண்டுக்கு ஒரு மாற்றம் ஏற்படும், லாங்கிடியூடில் பதினஞ்சு செகண்டுக்கு ஒரு மாற்றம் ஏற்படும். அது ஒரு குறிப்பிட்ட ஊருக்கு முந்நூற்றி அறுபது டிகிரிக்கும் ஒரு புள்ளி ஒர்க் ஆகும், ஒவ்வொரு பாயிண்ட்டுக்கும் ஒர்க் ஆகும். இப்படி லட்சக்கணக்கான மாற்றங்களில் ஒரு நாளில் குழந்தைகள் பிறக்க வித்தியாச வித்தியாசமாக பிறக்கும். ஒவ்வொரு லாட்டிடியூட்லேயும் ஒவ்வொரு விதமான வித்தியாசமான கேரக்டரில் குழந்தைகள் அமையும். ஒவ்வொரு பேரண்ட்ஸும் டிஃப்ரெண்ட் டைப் ஆஃப் சைடாக பெற்றெடுப்பாங்க. அவங்களுடைய வளர்ப்பு ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு மாதிரி இருக்கும். அப்போ இத்தனை சூழல்களையும் அந்த குழந்தை சமாளித்து அது ஆளாகி வரும்போது தான் அது ஒவ்வொரு பருவத்திலும் ஒவ்வொரு குழந்தைகளும் ஒவ்வொரு ஜாதி, இனம், மதம், மொழி அதற்கு ஏற்ப ஒவ்வொன்றும் மாறுபட்டு கொண்டே இருக்கும். ஆனால் நீங்கள் ட்ரெடிஷன் மெத்தடில் போனீங்கன்னா இன்றைக்கி தேதியில் பிறந்த எல்லாத்துக்கும் உலகம் முழுவதும் ஒரே ஜாதகம் தான் போடுவாங்க. அது ஒவ்வொரு லாட்டிடியூட் லாங்கிடியூட்லேயும் லக்கணம் மட்டும்தான் மாறுமே வழிய கிரக நிலை சேமாத்தான் இருக்கும். இந்த சேமான கிரக நிலையை வச்சு எல்லாத்துக்கும் பலன் சொல்ல முடியுமா? பலன் சொல்ல பாசிபிலிட்டியே அங்கே இல்லை. அதனால தான் வித்தியாச வித்தியாசமான ஜாதகங்கள் உருவாகிறதுக்கு பாவங்கள் நம்மளுக்கு உதவி பண்ணுது. இப்போ மணி வந்து மூணு மணி ஆகுதுன்னு வச்சுக்க. இந்த மூணு மணிக்கு ரோட்டில் எத்தனையோ பேர் போகிறா. இப்போ ஒரு லக்கணம் ஓடிக்கிட்டு இருக்கோம்.
ஆமாம் சார்.
இப்போ வந்து மகர லக்கணம் ஓடிக்கிட்டு இருக்குன்னு வச்சுக்கோங்க.
சரிங்க சார்.
இந்த மகர லக்கணம் ஓடும்போது இந்த மகர லக்கணம் யாராக இருக்கலாம், என்னென்ன பாவமாக வரும்?
ஒரு மிதுன லக்கணத்துக்காரனுக்கு இது எட்டாம் வீடாக அமையும். கடக லக்கணத்துக்காரனுக்கு இது ஏழாம் வீடாக அமையும். சிம்ம லக்கணத்துக்கு ஆறாம் வீடாகும். கன்னியா லக்கணத்துக்கு இது அஞ்சாம் வீடாகும். துலா லக்கணத்துக்கு இது நாலாம் வீடாக வரும். விருச்சக லக்னத்துக்கு மூணாம் வீடாக வரும். தனுசு லக்கணத்துக்கு ரெண்டாம் வீடாக வரும். மகர லக்கணத்துக்கு ஒன்றாம் வீடாக வரும். கும்ப லக்கணத்துக்கு பன்னெண்டாம் வீடாக வரும். மீன லக்கணத்துக்கு பதினோராம் வீடாக வரும். ரிஷ மேச லக்கணத்துக்கு பத்தாம் வீடாக வரும். இப்படி பன்னெண்டு லக்கணத்தில் பிறந்தவருக்கு பன்னெண்டு விதமான பலன்கள் ஒரே டயத்தில் நடக்கும். அந்த ஏரியாவில் எந்தெந்த லக்கணத்துக்காரன் இருக்கானோ அத்தனை பேருக்கும் ஒவ்வொரு லக்கணத்துக்கு தகுந்தபடி அந்த இடத்துல நிகழ்வுகள் நடக்கும். இதுதான் பாஸ்கரா மண்டேன் அஸ்ட்ராலஜியில் அதை நம்மளுக்கு உணர்த்துது. அந்த ஒரு நிகழ்ச்சி நடக்கக்கூடிய லொக்கேஷனில் என்ன லக்கண புத்திநாதன் போகிறானோ நடக்குதோ அந்த லக்கண புத்திநாதன் நம்மளுடைய ஜாதகத்தில் எந்தெந்த பாவத்தை காட்டுதோ அந்தந்த நிகழ்வுகள் தான் நடக்கும். இப்போ ஒரு உதாரணத்துக்கு ஒரு பஸ்ஸில் வந்து ஒரு ஐம்பத்தஞ்சு டிக்கெட் ஏறுறேன். மதுரை டு சென்னை போகிறதுக்கு வண்டி ஏறுறேன். ஐம்பத்தஞ்சு பேர் ஏறுறேன் சீட்டில். அந்த ஐம்பத்தஞ்சு பேரும் ஒரே லக்கணத்தில் பிறந்தவர்களாக இருக்க மாட்டாங்க.
ஆமாம்.
ஆனால் வெவ்வேறு லக்கணத்தில் பிறந்திருப்பாங்க. அந்த வாகனம் விபத்துக்கு உள்ளாகுது அப்படின்னா ஒரு ராகு வந்து நாலு எட்டை காட்டி விபத்தை காட்டுதுன்னா யார் யாருக்கெல்லாம் நாலு எட்டாம் பாவம் ராகுவாக இருக்கோ அவனுக்கு அந்த விபத்தில் பலமான அடிகள் விழும். யார் யாருக்கு இந்த ராகு வந்து மூணு எட்டை காட்டுதோ அந்த வாகனம் ஆக்சிடெண்ட் ஆன அதிர்ச்சியில் அவன் செத்து போயிடுவான். யார் யாருக்கெல்லாம் மூணு எட்டு காட்டுதோ அவன் பூரா டெத் ஆயிடுவான். ஆறு எட்டு பன்னெண்டு காட்டுறவனுக்கு காலு கை உடஞ்சி உறுப்புகள் சேதமடைஞ்சிடும். சிலருக்கு ஒன்று மூணு அஞ்சு பதினொன்று காட்டும் அதே ராகு. அவன் ஒரு பிட்டு அடி இல்லாமல் ஒரு இரத்த காயம் இல்லாமல் அல்வா துண்டு மாதிரி அவன் பாட்டுக்கு அனாதையாக போய் வெளியே விழுந்து கிடப்பான். அவனுக்கு எந்த இதுவும் வராது, உடல் வலி மட்டும்தான் இருக்கும். அப்போ ஒரே புள்ளி அந்த பஸ்ஸில் உட்காந்துருக்க ஐம்பத்தஞ்சு பேருக்கும் ஐம்பத்தஞ்சு விதமான நிகழ்வுகள் அந்த இடத்துல நடக்குதுல்ல ஒரு பஸ்ஸு விபத்தில். அதை பாவமுனை இல்லாமல் யாராலையும் பகுக்க முடியாது. அதனால தான் பாவம் பாவம் பாவம்னு பாஸ்கரா முறையில் முக்கியத்துவம் தர்றது காரணம் இதுதான். பாவம் இல்லாத ஜோதிடம் பாழாய் போயிடும். பாரம்பரிய ஜோதிடர்கள் பாவ கணிதத்தையே எடுக்காம ஒரு பலன் சொல்றாங்கன்னா அது சரியான நடைமுறை கிடையாது. மக்கள் தெரியாம போய் அந்த ஜோதிடர்கள்ட்ட போய் மல்லு கட்டிட்டு வெட்டியா வீண் விரைய செலவுகள் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. சாமிக்கு நம்ம வந்து ஜோசியர்கிட்ட போய் ஜோசியம் பார்க்க போகிறோமா, எந்த கோயிலுக்கு போகிறதுக்குன்னு நம்ம போகிறோமா? ஜோதிடம் என்ன கடவுளுக்கு ஏஜெண்டா?
நீ இந்த கோயில் போயிட்டு வந்தால் உன் கடை தீர்ந்துடும், இந்த கோயில் போயிட்டு வந்தால் கல்யாணம் நடந்து, இந்த கோயிலுக்கு போனால் பிள்ளை பிறக்கும்னா. அப்போ அந்த கோயிலில் இருக்கிறவன் பிள்ளை இல்லாதவன் எந்த கோயிலுக்கு போவான்? திருச்செந்தூர் போனால் பிள்ளை பிறக்கும்னு சொல்கிறாங்க. திருச்செந்தூரில் பிள்ளை இல்லாதவன் எந்த ஊருக்கு போகணும்? அப்போ ஸ்தலம்ங்கிறது ஒன்று இருக்குது. அந்த ஸ்தலத்தை மிஸ்யூஸ் பண்ணுறாங்க. யாரை பாரு திருச்செந்தூர் போ, திருச்செந்தூர் போ. உனக்கு அஞ்சாம் பாவ புத்திநாதன் குருவாக இருந்தால் தானே நீ திருச்செந்தூருக்கு போகணும், செவ்வாயாக இருந்தால் பழனிக்கு போகணும். இப்படி ஒவ்வொரு கிரகஸ்தலம்னு ஒன்று இருக்குல்ல, அந்த முறையை நீ பார்த்து சொல்லாமல் ஜாதகத்தை பார்த்தோன்னா இந்த கோயிலுக்கு போய் பரிகாரம் பண்ணு அப்படின்னு சொல்கிறோம், அது நியாயம் இல்லை. ஜோதிடராக இருந்துக்கிட்டு இந்த மாதிரி சொல்ல செய்யக்கூடாது. ஜோதிடர் வீட்டிலே இப்போ கல்யாணம் ஆகாது. என்னுடைய குருநாதர் ஏ ஏ கோபால்னு ஒருத்தர் இருக்கார் மதுரையில் வில்லாபுரத்தில். அவர் ஒரு பிரபல ஜோதிடர்கிட்ட போய் தன்னுடைய தங்கச்சி ஜாதகத்தை ரெண்டு பேர் ஜாதகத்தையும் கொண்டு போய் கொடுக்குறார். அவர் ரூலிங் பிளான்ட்டை வச்சு பலன் சொல்கிறார். இத்தனாம் தேதி உன் சிஸ்டருக்கு நிச்சயதார்த்தம் ஆயிரும் அப்படின்ட்டு. அவர் சொன்னபடி அத்தனாம் தேதி ரெண்டு பேர்த்துக்குமே நிச்சயதார்த்தம் ஆச்சு. ஆனால் கல்யாணமே நடக்கலை. இன்னும் ரெண்டு ஒன்றும் கிளவி ஆயிடுச்சு. அதுதான் நடந்துச்சு. கடைசியில் இன்னைக்கு வரைக்கும் கல்யாணமே ஆகலை. அவர் தனக்கு பிறந்த மூணாவது குழந்தையை தூக்கிட்டு அந்த கைராசி ஜோசியர்கிட்ட நான் பேர் வைக்கணும்னு என்னை இழுத்துட்டு வராரு சென்னைக்கு. வந்து பேர் வைக்கிறார். அவருக்கு சொத்துக்கு கஷ்டம். ரெண்டு தங்கச்சி, புருஷன் பொண்டாட்டி, மூணு பெண் குழந்தை, ரெண்டு ஆண் குழந்தை. மும்புட்டுக்கும் இவர் ஜோசிய தொழிலை சம்பாதிச்சு தான் கொடுக்கணும். அவங்க அப்பா அம்மா வேறு. ஜோசியத்தில் அப்போல்லாம் அஞ்சு ரூபா பத்து ரூபா தான் கொடுப்பாங்க. அந்த காசை வாங்கி செய்து ஜீவனாசம் பண்ண அந்த கஷ்டத்துலையும் இவருக்கு ஆயிரம் ரூபா ஃபீஸ் ரெடி பண்ணிவிட்டு எங்கள் ரெண்டு பேர்த்துக்கு பஸ் ஃபேர் ரெடி பண்ணிட்டு ரெண்டு பேரும் வர்றான். அவர் எனக்கு டிக்கெட் போடுறேன்னு சொன்னார். ஆனால் நான் தான் டிக்கெட் போட்டு கூப்பிட்டு வந்தேன். என் முன்னாடி தான் பேர் வைக்கிறார். பேர் வச்சுட்டு அவனுடைய ஜாதகத்தை போட்டுட்டு இவன் பெரிய கிரிமினல் லாயராக வருவான்னு எழுதி கொடுத்தார். கடைசியில் என்ன ஆச்சு தெரியுமா? அவன் பள்ளிக்கூடத்து பக்கமே போகல. சலவை தொழிலாளியுடைய மகன் இவனுக்கு ஃப்ரெண்டு. அவன் கூட சேர்த்துக்கிட்டு கழுதையை மேய்ச்சிக்கிட்டு இருந்தான். இவன் கழுதையை மேய்ச்சிக்கிட்டு இருக்கிறது இவன் எட்டாம் வகுப்பு படிக்கும்போதே இவருக்கே தெரியும். அவனுக்கு எழுத படிக்க கையெழுத்து போட கூட தெரியாது. அன்னைக்கு பிரச்சனையான அன்னைக்கு நான் ஊரில் இருக்கேன், ஸ்கூலுக்கு போகிறேன். உங்கள் பையன் பள்ளிக்கூடத்துக்கே வரலையாங்க, நீங்கள் வருஷம் வருஷம் ஃபீஸ் தாங்க கட்டுறீங்க, பள்ளிக்கூடத்துக்கு நீங்கள் வந்து எதாவது கேட்டீங்களான்னு திருப்புறான். கடைசியில் படிக்கவே இல்லை. கடைசியில் கரண்டி பற்றையில் வேலை பார்த்துட்டு இருக்கேன். அப்போ ஒரு குழந்தை பருவத்தில் என்ன சொல்லணும்னு ஒரு ஜோதிடன் அறியாமல் பலன் சொல்கிறது அபத்தமானது இல்லையா? பிறந்த குழந்தை ஜாதகத்தை வச்சுட்டு இவன் கிரிமினல் லாயரா ஆவியா அப்படின்னு எழுதுனா எவ்வளோ பெரிய முட்டாள்தனம். இந்த மாதிரிலாம் தவறு பண்ணுறாங்க. குழந்தை பிறந்த பிறந்திருக்குன்னா அந்த குழந்தைக்கு ஆயுள் ஆரோக்கியத்தை பற்றி தான் நம்ம யோசிக்கணும், கல்வியை பற்றி யோசிக்கலாம். அது கிரிமினல் லாயராகனு பிறந்த உடனே சொல்கிறதுக்கு நீ என்ன கடவுளா? அட்லீஸ்ட் ஒரு லாயருக்கு பையன் லாயருக்கு படிப்பான், அவனுக்கு வேணால் நீ எழுதி கொடுத்துருந்தீங்கன்னா நியாயம். அதுவும் இல்லை. பணக்காரனுக்கு ஜோசியம் பார்க்குறேன்ட்டு போயிட்டு இல்லாதவன் பார்த்தீங்கன்னா ஏமாந்துதான் வரணும். ஏன்னா பணக்காரன் போனேன்னா உன் புள்ள டாக்டர் ஆவியா வக்கீல் ஆவியான்னு சொன்னால் படிக்க வைப்பேன். இத்தனாம் தேதி சொத்து வாங்குவேன்னா சொத்து வாங்குவேன், கல்யாணம் பண்ணுன்னா கல்யாணம் பண்ணுவேன். அந்த தகுதி அவனுக்கு இமீடியட்டாக செய்யக்கூடிய தகுதி இருக்குது. ஒன்றுமே இல்லாதவனை போய் நீ கலெக்டர் ஆவேன்னு சொல்ல முடியுமா? வக்கீல் ஆவேன்னு சொல்ல முடியுமா? உனக்கு உடனே கல்யாணத்தை சொல்ல முடியுமா? இந்த மாதிரி தான் ஜோதிடம் வந்து ஜோதிட புரட்டுகள் அதிகமாகிக்கிட்டு இருக்க காரணம். நம்ம ஜோசியருக்கு ஏஜென்ட்டுன்னு நினச்சிட்டு எல்லாரும் ஜோசியர்கிட்ட போய் எனக்கு பரிகாரம் சொல்லுன்னு போய் நிற்கிறான். பலன் சொல்கிறதுக்கு போனான்னா பரிகாரம் கேட்க போனானா? பரிகாரம் கேட்குறதுக்கு ஜோசியன்ட்டு எதுக்கு போகணும்? நீயா போய் கோயிலில் போய் பரிகாரம் பண்ணிட்டு போக முடியாதானே? இப்படியெல்லாம் ஏமாற்றுறாங்க. அதெல்லாம் வந்து ஜோதிடத்தில் ரொம்ப இழுக்க தேடிக்கிட்டு இருக்கு. இனி வருங்காலத்துல எல்லாம் இவங்க பொழப்பெல்லாம் நாறி போயிடும். எவ்வளோ நாளைக்கு தான் இவங்க போய் சொல்லி பொழைக்க முடியும்? இப்போ படித்த இளைஞர்கள் வந்து கேள்வி கேட்குறாங்க. அந்த கேள்விக்கு இவங்களால் பதில் சொல்ல முடியலை. என்னைக்கு ஜோதிடன் வந்து கேள்வி கேட்டு பதில் சொல்லலையோ அது விளங்காது.